ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மீன் குழம்பு வச்சிடலாம். முதல்ல மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்கிறேன். நான் வந்து இப்போ ரெண்டு வகையான மீன் வாங்கியிருக்கேன். இது வந்து நவர மீன் ரெண்டு, சீலா மீன்னு சொல்லுவாங்க. அவங்க அங்கேயே வந்து கட் பண்ணி வாங்கின்னு வந்தாச்சு. இப்போ இதை வந்து சூப்பராக ஒரு குழம்பு வச்சிடலாம். முதல்ல வந்து இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். மீனை கட் பண்ணி வாங்கிட்டு இந்த குடல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனும் கல் உப்பு ஒரு டீஸ்பூனும் போட்டு முதல்ல வந்து இதை வந்து உராஞ்சிக்குங்க. முதல்ல வந்து இதில் வந்து குடல் இல்லாமல் பார்த்துக்குங்க. குடல் சுத்தமாக இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும். எந்த மீன்லையும் குடல் இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து இப்படி உராயணும். இப்படி உராஞ்சோம்னாலுமே நல்லா வந்து அதில் இருக்கிற கவுச்சி வாசனை ஃபுல்லாக வந்து போயிடுங்க. சுத்தமாக வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இப்படி தான் உராயணும். இது ரொம்ப பழைய ஸ்டைல் தான். இந்த மாதிரி யாரும் செய்கிறாங்களா என்னன்னு தெரில. மீன் குழம்புனாலுமே மண் சட்டியில் தான் வைப்பாங்க. இந்த மாதிரி உராஞ்சி கழுவும்போது நம்மளுக்கு சுத்தமாக வந்து கொஞ்சம் கூட கவுச்சி வாசனை அடிக்காது, மொத்த அழுக்கும் வந்துடும். இப்போ கழுவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நான் வந்து நல்லா கழுவிட்டேன். ஒரு 3 தண்ணியில் கழுவுனேன். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து இந்த மாதிரி மீன் கழுவுன பிறகு தண்ணி வந்து இப்படி கண்ணாடி மாதிரி வெள்ளையாக இருக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் மட்டும்தான் மீன் குழம்பு வந்து கவுச்சி வாசனை அடிக்கவே அடிக்காது. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நான் இந்த குழம்பு வந்து நான் கத்திரிக்காய் வச்சு செய்ய போகிறேன். கத்திரிக்காய் மீன் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. நான் அரிஞ்சு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் இருக்கும், அரிஞ்சு தண்ணியில் போட்டேன். பெரிய சைஸ் வெங்காயம் 2 பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி 3 பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். அடுத்து புளி ஒரு 50 கிராம் புளி எடுத்திருக்கேங்க. இது வந்து புளியை வந்து தண்ணியில் போட்டுடலாம். போட்டு புளி வந்து உடனே ஊறினா ஒரு ஐடியா இருக்குங்க. நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போவே வந்து இந்த தண்ணியில் போட்டுடலாம். போட்டோம்னா ஒரு புளி வந்து ரொம்ப சீக்கிரம் ஊறிடுங்க. இப்படி ஊற வைக்கும்போது உப்பு பட்டவுடனே ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் நம்ம கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 4 முழு பச்சை மிளகா. பச்சை மிளகா கீரை வேண்டாம், ஃப்ளேவர் தான் வேணும் நம்மளுக்கு, அதனால் முழுசாக போட்டுப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதாங்க தேவையான பொருள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு மண் சட்டி வச்சுக்கலாங்க. மண் சட்டியில் வந்து குழம்பு வைக்கும்போது சில டைம் வந்து ஒரு மண் வாசனை வரும். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சமைச்சிட்டு தொலைக்கி வச்சுருந்தா கூட இந்த மண் சட்டிக்கு ஒரு பவர் என்னென்னா உரியும் தன்மை இருக்குது. நம்ம சமைச்ச உணவு வந்து இந்த சட்டிக்குள்ளே வந்து இப்போ கொஞ்ச நேரம் நீங்கள் சட்டியை காய வச்சு பாருங்கள், ஒரு எண்ணெய் மாதிரி வரும். அது அவாய்ட் பண்ணணுன்னா ஒரு ஐடியா இருக்குது, ஒரு ஈஸியான ஐடியா.
கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு சட்டி காயறதுக்கு முன்னே வந்து இந்த தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி உள்ளே ஊற்றிடுங்க. இந்த சட்டி வந்து நல்லாவே வந்து இந்த தண்ணி கொதிக்கட்டும், சூடு ஏறட்டும். சட்டியில் சூடு ஏறுறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சாச்சுங்க. பாருங்கள், உப்பு போட்டோன்னா எவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு கரைச்சாச்சு பாருங்கள். தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ பாருங்கள், இதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சிச்சிங்களா? நல்லா வந்து இப்படி கலக்கி விட்டுறணும். இது சுத்தமாக சட்டி வந்து நல்லா தொலக்குன சட்டிங்க. ஆனாலும் நான் வந்து இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்னா எதுக்கு நான் இப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கேஸ் ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வந்து கலக்கி விட்டாச்சு. கலக்கி விட்டுட்டு இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஆயில் தன்மையாக வந்து இருக்கும். ஒரு இந்த தண்ணியை மோந்து பாருங்கள், வந்து ஒரு எண்ணெய் கசடு வாசனை வராமல் இருக்கும். இந்த வந்து மண் சட்டியில் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி விஷயம் நீங்கள் செய்துட்டிங்கன்னா சட்டி வந்து அந்த ஸ்மெல்லே வராது. இப்போ வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல வந்து கத்திரிக்காய் வதக்கி எடுத்துப்போம். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், கொஞ்சம் ஆவி அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ க்ளீனாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதில் ஒரு டஸ்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த சட்டியில் இருக்கிற அந்த பழைய துணுக்கள்லாம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஸ்மெல்லே அடிக்காது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு இந்த கத்திரிக்காய் அதில் போட்டுக்கலாம். சின்ன சட்டின்றதுனால நான் 2 ஷிஃப்டாக போடுறேன். மொதல் ஒரு 5 கத்திரிக்காய், ரெண்டாவது ஒரு 5 கத்திரிக்காய். இடம் நிறையவே கேப் இருக்குங்க. நான் மொத்தமாகவே போட்டுடுறேன் எல்லாத்தையுமே. 10 கத்திரிக்காய் தான் இருக்குது. அப்படியே வந்து வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாயிடும். அதனால் நம்ம அப்படியே வந்து வேகிற வரலும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம குழம்பு எப்படி கூட்டிடலான்னு பார்ப்போம். முதல்ல வந்து தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப பழைய ஸ்டைலுங்க. இப்படி தான் செய்வாங்க எங்கள் பாட்டிலாம் வந்து இப்படி தான் செய்வாங்க. தக்காளி போட்டாச்சு. அதுலேயே வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மேலே போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வந்து கரைச்சிடணுங்க. நல்லா வந்து கையிலேயே மேஷ் பண்ணணுங்க. மிக்சியில் மேஷ் பண்ணாமல் கையிலேயே பண்ணிங்கன்னா நல்லா கூழாக ஆகும்.
நான் நல்லாவே கரைச்சிட்டேங்க ஓரளவுக்கு. இந்த மாதிரி கரைக்கும் போது அப்படியே நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா வந்து மாவு மாவாக வரும், அப்படியே திரி திரியாக சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். 1 2 3 4 5. ஒரு ஸ்பூன் வந்து 10 கிராம் வருங்க. நான் வந்து 50 கிராம் புளிக்கு 50 கிராம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வந்து கையிலேயே நல்லா கரைச்சிடலாம். நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போது இந்த புளி தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே வடிகட்டிட்டேன். கையில் ஒரு முறை வடிகட்டிடலாம். பார்த்துக்கிட்டு தேவைன்னா ஊற்றிக்கலாம். இதுதாங்க குழம்பு கூட்டுற பக்குவம் இதுதாங்க. இப்படி கரைச்சி வைக்கும்போது தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. அவ்வளோதான். உப்பு கரெக்டாக இருந்தால் பார்ப்போம். கரெக்டாக இருக்குங்க. இந்த புளி தண்ணி வேஸ்ட் ஆகவேணாம். இதையும் ஊற்றிட்டு ஒரு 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 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ ஒரு 6 டீஸ்பூன் 6.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. இப்போது அவ்வளோதான், குழம்பு நல்லாவே கூட்டியாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. அவ்வளோதான் போதும். நம்ம வந்து லாஸ்ட்டாக மேலே தான் போட போகிறோம். இதை அப்படியே எண்ணெய் வடித்து இந்த பவுலில் எடுத்துக்கலாம். சூப்பராக வதங்கிடுச்சுங்க. அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ இதே எண்ணெயில் வந்து நம்ம வந்து மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து எண்ணெய் காயிட்டங்க. கத்திரிக்காய் வதக்கிறதுனால வந்து கடுகு உடனே போட்டிங்கன்னா பொரியாது. கொஞ்சம் காஞ்சிருச்சு, அந்த கொதிப்பு அடங்குச்சு. இப்போ கடுகு போடுவோம். கடுகு போட்டாச்சு. வெந்தயம், சீரகம், சீரகம் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுங்க. நல்லா பொரியட்டும். முழு மிளகு வந்து ஒரு 10-12 மிளகு போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். லைட்டாக அந்த பச்சை மிளகாவை கையிலே லைட்டாக ஒரு ஓரமாக கார்னரில் கிள்ளிட்டு போடுங்க, வெடிக்கும். கருவேப்பிலை, பூண்டு பல் போட்டுக்கலாம். வதங்கட்டும்.
வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அப்படியே மூடி வைப்போம். வெங்காயம் வதங்கிடுச்சா பார்ப்போம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் ஹை பண்ணியாச்சு கேஸ் ஸ்டவ். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. அவ்வளோதான். இப்போ குழம்பு வந்து எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னொரு அரை டீஸ்பூன் அளவு போடுறேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். சிட்டிகை அளவு கஸ்தூரி மேத்தி போட்டுடலாங்க. குழம்பு ரொம்பவே வாசனையாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் கிடச்சிதுன்னா மாங்காய் போட்டு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மாங்காய் இன்றைக்கி எனக்கு கிடைக்கல. அவ்வளோதான், மீன் போட்டுடலாம். இந்த ரெண்டு மீன் கலந்தா மாதிரி இருக்கிறதுனால குழம்பு நல்லா தாங்க இருக்கும். சீலா மீன் இது, சீலா மீனும் நவர மீனும் இருக்குது. ரெண்டு மீன் கலந்தா மாதிரி கிடச்சனாலும் நீங்கள் வைங்க, நல்லாவே இருக்கும் குழம்பு. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் சட்டி சூட்லேயே வந்து மீன் வேவும். நான் வெந்தயக்கீரையில் இந்த மாதிரி செய்து வச்சுருக்கேங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கஸ்தூரி மேத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கறி, மீன் குழம்பு, மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் போட்டு கரெக்டாக இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குங்க. இன்னும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அந்த கத்திரிக்காவை போட்டுடலாம். அதோடு சேர்த்து இதுவும் வந்து நல்லா வந்து அந்த ஜூஸ் உள்ளே வந்து ஊறும். இதையும் அதில் போட்டுடலாம். அப்படியே எண்ணெயோடு போட்டுருவோம். இதுவும் சேர்ந்து இன்னும் 2 நிமிஷம், அது ஒரு நிமிஷம், இது ஒரு நிமிஷம், 2 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். வீட்டில் மண்டை வெல்லம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கட்டி போட்டுங்க. குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான், நல்லாவே கொதிச்சிச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ண வேண்டியது தான். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து கொதித்து அடங்கட்டும். கேஸ் ஆஃப் பண்ணியும் கொதிச்சிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான். நீங்களும் இதே ஸ்டைலில் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.